Thangalaan வந்து எனக்குள்ள இருக்கான். எனக்கும் அவனுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு. எனக்கு அது உணர முடிஞ்சது. ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு யோசிச்சு பார்க்கும்போது யார் thangalaan? ஓகே, அவன் வந்து லீடரு, அவன் ஒரு வாரியர், அவன் இது பண்ணுவான் எல்லாமே அதெல்லாம். அதில் வந்து நம்ம இந்த விஷயம் எல்லாம் நடக்குது, அதை விட்டுருங்க. அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கு. அதுக்கு வந்து அதை வந்து அவனுக்கு ஒரு கோல், அதை போய் ரீச் பண்ணும். அவன் வந்து அவனோட குடும்பம் அவ்வளோ நேசிக்கிறான், அவனோட மக்களை அவ்வளோ நேசிக்கிறான். அவங்களுக்கு வந்து ஒரு விடுதலையோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது தங்கம் கண்டுபிடிச்சி கொடுக்கணுமோ நமக்கு தெரியாது. அது வந்து நீங்கள் கதை பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும். ஆனால் அவனுக்கு வந்து அது வேணும். ஆனால் அவனுக்கு கிடைக்க முடியாத ஒரு விஷயம், அவன் யோசித்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா அத்தனை ஜென்ரேஷன்ஸ் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் அவனுக்கு எப்படி கிடைக்க போகுது? ஆனால் அவன் வந்து அது வேணும்னு நினைக்கிறான். ஸோ அப்படி நினைக்கிறவன் வந்து அவன் கூட இருக்கிறான், அவன் எதிரேன்னு இல்லை, அவன் கூட இருக்கிறவனே இது உன்னால முடியாது, இது நடக்காது, ஏன் அது எதுக்கு வேஸ்ட் பண்ற டைமை விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவாங்க. அவன் அடிபட்டு இன்னல் பட்டு வந்துட்டு வந்து திருப்பி வருவான், காலை உடப்பான், கால் உடஞ்சிரும், வந்து அதை வச்சுக்கிட்டே ட்ரை பண்ணுவான். திருப்பி அவங்கள மக்களை கூப்பிட்டு அவங்க எல்லாருமே எதிர்ப்பாங்க. ஆனா அவன் சொல்ல என்னால முடியும், இது முடியும், இது நடக்கும், நான் பண்ண போறேன்ட்டு. எனக்கு ஏன் அங்க ரெசனேட் ஆச்சுன்னா என்னோட லைஃபும் அப்படிதான் இருந்துச்சு.